அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தில் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட பெரிய நீலாவணை தொடர் மாடியில் சிகரம் கல்வி நிலையத்தில் கல்வி கற்கும் மாணவர்களது பெற்றோர்களுக்கு உலருணவு பொதிகள் வழங்கி வைக்கும் நிகழ்வு சிகரம் கல்விக்கூடத்தின் ஏற்பாட்டில் இன்று வியாழக்கிழமை சிகரம் கல்விக்கூடத்தில் அதன் தலைவர் எஸ். கழுகாசலம் தலைமையில் இடம்பெற்றது. இதற்கான அனுசரணையினை அமரர் செந்தூரி சந்திரகுமார் அவர்களது பிறந்த நாளினை முன்னிட்டு லண்டனில் வசிக்கும் அவரது தந்தை சீனித்தம்பி சந்திரகுமார் அவர்களின் குடும்பத்தினரால் வழங்கப்பட்டது. சிகரம் கல்வி நிலையம் 2018ஆம் ஆண்டு நிறுவப்பட்டு அப்பகுதியிலுள்ள மாணவர்களுக்கு இலவசமாக தரம் 1 தொடக்கம் உயர்தரம் வரை கல்வி புகட்டப்பட்டு வருவதுடன் இவ்வாறான வாழ்வாதார உதவிகளும் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிகழ்வில் கிராம சேவகர் கார்த்திக், உபத்தலைவர் பாவாணர் அக்கரை பாக்கியன், அதிபர் வே. தங்கவேல் உட்பட பலர் கலந்து
பெரிய நீலாவணை தொடர்மாடியிலே 2018ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக இந்த மாணவ செல்வங்களுக்காக சிகரம் கல்வி நிலையம் எனும் பெயரோடு மாலை நேர வகுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையில் கல்வியை முன்னேற்ற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இங்கே இந்த இலவசமான வகுப்பு கற்றல் செயற்பாடுகள் நடைபெறுகின்ற அந்த வேளையில் இங்கிருக்கின்ற பெற்றோர்களுடைய வாழ்வாதாரத்தையும் முன்னேற்ற வேண்டிய நல்ல விடயங்களும் இங்கே முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய நாள் உண்மையில் இலங்கையில் இடம்பெற்ற அனர்த்தம், மழை வெள்ள அனர்த்தத்தினால் இலங்கையிலே பெரும்பாலான பகுதிகள் பாதிக்கப்பட்டு இன்று மக்கள் துயர் நிலையில் இருந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் எங்களுடைய அம்பாறை மாவட்டத்தில் கல்முனை தமிழ் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பெரிய நீலாவணை தொடர்மாடி பிரதேசத்திலே வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த மாணவ செல்வங்களுடைய பெற்றோர்களுக்காக இன்று உலருணவு பொதிகள் வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது. உண்மையில் இந்த உலருணவு பொதியினை அமரர் செந்தூரி சந்திரகுமார் அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு லண்டனில் வசிக்கும் சின்னத்தம்பி சந்திரகுமார் குடும்பத்தினருடைய அனுசரணையிலே இந்த உங்களுக்கான உலருணவு பொதிகள் தற்பொழுது வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது. உண்மையில் இதனை எங்களுக்காக ஒழுங்கு செய்து தந்திருக்கின்றார் லண்டனில் தற்பொழுது வசித்துக் கொண்டிருப்பவரும் இந்த மாணவ செல்வங்களை தத்தெடுத்து இந்த மாணவ செல்வங்களுடைய கல்வியை முன்னேற்ற வேண்டும் என்ற நோக்கோடு அவருடைய சொந்த நிதியிலே இந்த சிகரம் கல்விக்கூடத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மதிப்புக்குரிய உமாச்சந்திரன் சார் அவர்களுடைய முயற்சியின் பலனாக இந்த மாணவ செல்வங்களுடைய பெற்றோர்களுக்கு இன்றைய நாள் உலருணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள் சிகரம் கல்விக்கூடத்தினுடைய தலைவர் எங்களுடைய கலிதாசனம் சார் அவர்கள், அதுபோன்று இந்த பிரதேசத்தினுடைய கிராம சேவை உத்தியோகத்தர் கார்த்திகையா அவர்கள், அதுபோன்று சிகரம் கல்விக்கூடத்தினுடைய அதிபர் மற்றும் அதனுடைய பொருளாளர், இணைப்பாளர் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அனைவரையும் விழித்துக் கொண்டு நாங்கள் இந்த நிகழ்வுக்குள் தொடர்ச்சியாக உள்நுழைய இருக்கின்றோம். உண்மையில் இவ்வாறான நல்ல விடயங்களை இந்த பிரதேசத்தில் முன்னெடுப்பதற்காக பல்வேறுபட்ட நல்லுள்ளங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்னும் இதே போன்று பல நல்ல விடயங்கள் எங்களுடைய இந்த பிரதேசத்துக்கு நடக்க இருக்கின்றது, நடந்து இருக்கின்றது. அந்த வகையில் இன்னும் சற்று நேரத்திலே நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற உலர் உணவுப் பொதிகள் தற்பொழுது வழங்கி வைக்க இருக்கின்றோம். இந்த நிகழ்வினை தலைமைதாங்கி நடத்துமாறு சிகரம் கல்விக்கூடத்தினுடைய தலைவர் எங்களுடைய கலிதாசனம் சார் அவர்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
வழங்குவதற்கு ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இந்த உணவு பொதி விசேடமாக இங்கு கல்வி கற்கின்ற மாணவர்களின் பெற்றாருக்கு வழங்கப்படுகிறது. அதில் ஒரு முக்கியமான விதி கடைபிடிக்கப்படுகிறது. ஒருவருக்கு ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த எத்தனை மாணவர்கள் இங்கு கல்வி கற்றாலும் அந்த குடும்பத்துக்கு ஒரு பொதி மாத்திரமே வழங்கப்படும். உங்கள் குழந்தைகளின் கல்வி கற்கின்ற குழந்தைகளின் எண்ணிக்கைக்கேற்ற உணவு பொதி வழங்கப்பட மாட்டாது. எத்தனை குழந்தைகள் இந்த கல்வி நிலையத்தில் கல்வி கற்றாலும் ஒரு குடும்பத்துக்கு ஓர் உணவுப் பொதி மாத்திரமே வழங்கப்படும். மற்றது, இங்கு தற்போது கல்வி பயின்று கொண்டிருக்கின்ற மாணவர்களின் குடும்பங்களுக்கு மாத்திரமே இந்த உணவுப் பொதி வழங்கப்படும் என்பதை மிகவும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே இந்த உணவுப் பொதியை பெறுகின்ற நீங்கள் தொடர்ந்து உணவு இதே ஏற்கனவே பல விஷயங்கள் சொல்லப்பட்டாயிற்று. இதே போன்று பல நல்ல விஷயங்கள் இங்கு நடக்க இருக்கிறது. அதைவிட மிகவும் நல்ல விஷயம் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்று சொன்னால், இந்த சூழலை ஒரு கல்வி சூழலாக மாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களது குறிக்கோள். வெறுமனே சாப்பாடு, உணவு பொதி கொடுத்து காலத்தை கழிப்பது மாத்திரம் எங்கள் நோக்கம் அல்ல. இங்கு நாங்கள் பலரை எதிர்பார்க்கிறோம். பல ஆசிரியர்களை, பட்டதாரிகளை, பெரிய தொழில் செய்கின்றவர்களை. எதிர்காலத்தில் நாங்கள் இல்லாவிட்டால், நாங்கள் மறைந்து போனால், எங்களால் நடத்தப்பட்ட இந்த சிகரம் கல்வி நிலையத்திலிருந்து இத்தனை பேர் ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்ற பேர் செய்தி பரவ வேண்டும் என்பதுதான் எங்களது அவா. அதை நிறைவேற்ற நீங்கள் உங்கள் குழந்தைகளை நாள் தவறாது, இங்கு உங்களுக்கு நேர சூழ்ச்சி தெரியும், உங்கள் குழந்தைகளை வேற எங்கு அனுப்பாது, அதாவது விளையாட அங்கங்கேருந்து அனுப்பி விடாது, பாட நேரம் தவறாமல் இங்கு குழந்தைகளை அனுப்பி இங்கு வழங்கப்படுகின்ற கல்வியை பெற உதவுமாறு உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கின்றேன். ஏனெனில் கிடைக்காத ஒரு பொருள் இதெல்லாம் கிடைக்கும். பிள்ளைகள் ஒழுங்காக படித்து விட்டார்களானால், பதவிக்கு வந்து விட்டார்களானால் ஈஸியாக கிடைக்கும். ஆனால் அறிவு சும்மா இருந்தா கிடைக்க மாட்டுது. மற்றது அறிவை கொடுக்கின்ற இந்த ஆசிரியர் ஆண்டவனுக்கு சமானம். ஆகவே இந்த இறையருள் பெற்ற ஆசிரியர்களை நாடி உங்கள் குழந்தைகளை முழு மனிதர்களாக மாற்றி சமூகத்துக்கு உதவக்கூடிய நல்ல மனிதர்களாக மாற்ற வேண்டியது தாய் தந்தையராகிய உங்களுடைய பொறுப்பாகும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நான் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். அதோடு இந்த நல்ல முடிவை எடுத்த இந்த பெரிய மனிதருக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு அதற்கு துணை புரிந்த எனது நண்பருக்கும் எங்கள் கல்வி நிலையத்தின் சார்பில் மிக மிக நன்றியும் கடமைப்பாடு உடையவனாக நாங்கள் அனைவரும் இருப்போம் என்பதையும் தெரிவிக்கின்றேன். அதே சமயம் நீங்கள் எந்த எக்காரணம் கொண்டும் குழந்தைகளை மாத்திரம் கல்வி நிலையத்துக்கு அனுப்பாது விடாதீர்கள் என்பதை மீண்டும் உங்களிடம் கேட்டு அதை சிற்றுரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுமார் 500 பேரை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அதிலே எங்களுடைய அம்பாறை மாவட்டத்தில் 8 பேர், அதிலே 3 பேர் உயிரிழந்த விதத்தை நாங்கள் காணொலி வழியாக கண்டிருக்கின்றோம். அந்த கார் போய் இறங்கிய விதம், அந்த 3 பேர் இறந்த விதம் இப்பொழுது கண்ணுக்குள் இருக்கின்றது. அந்த வகையிலே அனைவருக்கும், காலமான அனைவருக்கும் நாங்கள் எல்லோரும் ஆன்ம சாந்திக்காக பிரார்த்தித்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று இங்கே எல்லோரும் நாங்கள் சேர்ந்திருக்கின்றோம். உண்மையிலே பெற்றோர்கள் 100 பேர் என்று சொன்னால் உங்களுடைய பிள்ளைகள் 150 பேர். இப்பொழுது இதே நிறைவு நாங்கள் படிப்பிக்கின்ற பொழுது பிள்ளைகள் வரவில்லை. நீங்கள் வந்தது போல அந்த பிள்ளை அனுப்புங்க, எல்லாரும் அப்படிதான் சொன்னாங்க. எங்க தலைவர், அதிபர் எல்லாரும் பேசினது, பிள்ளை வரவில்லை. நாங்க எங்க கடமை படிப்பிக்கிறது. 15 பேர் என்றால் 6 பேர் அல்லது 7 பேர். எவ்வளவு பொருள் செலவு இதால இந்த பிள்ளைகளுக்கு எதுவுமே செலவும் இல்லை. நான் வெளியே படிக்கிறதா கல்முனைக்கு போனதா போக்குவரத்து செலவோ, இந்த அதுக்குரிய கட்டண செலவோ, இது எங்களை போல அங்கேயும் படிப்பா. நாங்களும் படிப்பித்தல்ல மிகவும் அனுபவப்பட்ட நாங்க 35-40 வருஷங்கள் பாடசாலையில கற்பித்த நாங்க. அப்ப எங்களுக்கு தெரியும் எப்படி படிப்பிக்கிறோம். உங்க பிள்ளையை அனுப்புங்க. அதான் நாங்க உங்களுடைய வினயமாக கேட்டுக்கொள்வது. இப்ப நீ சந்தோஷமா இருக்கு பாருங்க, எப்படி நிறைவா இருக்கு என்ன பெற்றோர்கள். உதாரணமா ஒரு பெற்றோர்னா அவங்களுக்கு குடும்பத்துல ஒரு பிள்ளை இருக்கும் அல்லது 4 பிள்ளையுமே இருக்கும். எங்களுடைய மொத்த வரவு பிள்ளைகள் 150. ஆனா மொத்தமாக கூட்டி பார்த்தா ஒவ்வொரு நாளும் 80.